ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ காலையிலேயே வியாபாரத்துக்கு வந்தாச்சு. கீரை எடுத்தேன். நேற்று கீரை இருந்தனால எடுத்தேங்க. இப்போ பாருங்கள், என்னுடைய வாய்ஸை பாருங்கள்.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, வாழைக்கீரை, சாம்பார் பொடி, மல்லிகைப்பொடி, மிளகாத்தூள்.
கேட்டீங்களா எப்படி பதிவு பண்ணி? சாம்பார் தூள் இருக்குது, மிளகாத்தூளும் இருக்குது, கொத்தமல்லி பொடி இருக்குது. ஏதாவது கொரியரில் அனுப்பணுன்னா சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். முதல் கொஞ்சம் கேட்டீங்க, ஆனால் நான் வந்து என்னால் சரியாக அனுப்ப முடியல. ஆனால் இப்போ கேளுங்க, அட்ரஸ் கொடுங்க, கண்டிப்பாக கொரியரில் அனுப்பி வைக்கிறேன் நான். நீ அப்படியே எல்லா பக்கமும் போய் விற்றுட்டு போகணுங்க. அப்படியே எல்லா பக்கமும் போயிட்டு கீரை போயிட்டே இருக்குதுங்க. கீரை விற்க வந்தேங்க. ஒவ்வொருத்தராக பார்த்தீங்கன்னா கீரையை கலாய கலைன்னு அலைவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் நம்ம எது எடுத்து கொடுக்குறோமோ அதை வாங்கிட்டு பார்க்குறதே இல்லை, எடுத்து கொடுத்தா சரி அப்படி இருக்கிறாங்க. சில பேர் கீரை எடுப்பாங்க, எடுத்து பாட்டு 15 ரூபாயா அப்படிம்பாங்க. அப்போ நம்ம ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயா கொடுப்போம். 5 ரூபா வச்சுங்கண்ணா, நீங்கள் பாவம் கீரை எடுத்துகிட்டு சத்தான கொடுக்குறீங்க அப்படின்னு 5 ரூபா வாங்கவே மாட்டாங்க. அப்படியெல்லாம் போயிட்டுருக்கு பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. நம்ம வியாபாரங்கிறது எல்லாத்துக்கிட்டையும் பேசி விற்கிறதாங்க நம்மளுடைய திறமை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் கீரையே கிடைக்க மாட்டேங்குதாம்மா. அங்கே கீரையும் கொண்டு போக மாட்டேங்கிறாங்களாம்மா. இங்கே கீரை கொண்டு வரோம், மக்கள் வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. கீரை பார்த்தீங்கன்னா சுக்குடி கீரையே தான் எடுக்கிறாங்க. மாற்றி மாற்றி எடுத்தால் குறையும், எல்லாம் ஒரே சமமாக குறையும். பார்த்தா சுக்குடி கீரையாக தான் எடுக்கிறாங்க. நானும் பார்க்குறேன், சிறுகீரை இருக்குது, செங்கீரை இருக்குது, அது எப்போ விற்கிறது தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் வண்டியில் வந்துட்டுருந்தேன். கரெக்டாக முன்னால் ஒரு அண்ணன் போயிட்டு இருந்தார். 500 ரூபா தாள் அப்படியே பாக்கெட்லேருந்து கீழே விழுது. அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், அண்ணா பணம் விழுந்துருக்கு அப்படின்னு. அப்புறம் போய் எடுத்துட்டாரு, ரொம்ப நன்றின்னாரு. அப்புறம் நீங்களும் அப்படித்தான் முன்னால் பாக்கெட்டில் வச்சிங்கன்னா கவனமாக வைங்க. நீ ஆடி மாதம் ஆளையே தூக்கிட்டு போகு, அப்போ பணத்தை தூக்கிட்டு போகாதுன்னு சொல்லுங்கள். அதனால் பணத்தை வந்து பத்திரமா வைங்க. இப்போ மேல் பாக்கெட்டு வைக்கிறது சேஃப் இல்லை. உங்களுக்கே தெரியாது, செல்லுக்கு ஃபோன் வந்தால் எடுத்தீங்கன்னா விழுந்துரு. என்றது நிறைய டைம் விழுந்துருக்கு, ஒவ்வொரு டைம் தொலைஞ்சிருக்கு, ஒவ்வொரு டைம் நான் கவனிச்சுன்னு எடுத்திருப்பேன். அதனால் ஆடி மாதம் வந்து நீங்கள் பணத்தை வந்து கவனமாக பாக்கெட்டுக்குள்ளே வச்சு வெளியே பறக்காத அளவுக்கு வைங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிடுச்சுன்னா வேணால் சொல்கிறாங்க, ஆனால் கீரை மட்டும் சட்டுன்னு எடுத்துகிட்டு காசு தர மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே அப்படித்தான் அந்த வீதியை தான் போயிட்டு மெதுவாக போய் நின்று இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் அடுத்த வீதி வரும்போது கூப்பிட்டு கீரை கேட்குறாங்க. கீரையை ஒரு டைம் எட்டு போகிறாங்க, காசு ஒரு டைமு கொடுக்குறாங்க. அப்படி பண்ணுறாங்க மக்கள் எல்லாமே. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கையோட காசு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க, டக்குன்னு வாங்கி டக்குன்னு போயிடுவாங்க. ஒவ்வொருத்தர் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அப்பாடி, கீரை வித்துருச்சு. மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். இன்னும் ஒரு 5, 6 புடி தான் இருக்குங்க. யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துட்டு நம்ம கிளம்புவோன்னு. மணி பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகிப்போச்சு.